கொடுக்குற காசுல தான் கையா கையான்னு கத்துறோம்னு நினைக்காதீங்க. உண்மையான பற்றோடு பாடக்கூடிய பாடல் தான் தெய்வீக திருமகனோட ஐயாவுடைய பாடல். நான் காசுக்காக அதுக்காக பாடலை, ஐயாவுடைய தீவிர பக்தன் நான். ஏன்னா அவருடைய அருளையும் மகிமையும் எத்தனை பேரை அறிந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. நான் முழுமையாக இன்னைக்கு இத்தனை ஏழைக்கு உதவி செய்கிறேன்னா அது காரணம் 18 சித்தரில் ஒரு சித்தரா வணங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. அன்பு உறவுகளே,
A Muniyasamy, MR Pattinam Srinathan lorry service, இருப்பு தூத்துக்குடி அவர்கள் விழாவிற்கு ரூபாய் 10,000 அன்பளிப்பளித்துள்ளார்கள். நன்கொடை வழங்கிய மாப்பிள்ளை அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றோம்.
பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான்னு பாசத்தை மட்டும் நெஞ்சு சுமந்து அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றுதான், மனிதன் என்று எல்லாரும் ஒன்றுதான், அவன் தமிழன் என்பது ஒன்றுதான். அதை அழகாக செய்து கொண்டிருக்கின்ற நான் மட்டும் கிடையாது, உலக நாடுகளே பார்த்து வியப்பில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் பெரியகுளம் கிராமத்தில் உள்ள அத்தனை உறவு பாதம் தொட்டு இரவு வணக்கம். வெளியூர்லேருந்து பேரும் சொல்லாத அளவிற்கு பைக்கு எடுத்துட்டு வந்து அதில் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போக போறியோ அதெல்லாம் பார்க்காம இந்த நாடக கலையை பார்க்க வேண்டுமே என்று வருகை தந்து உள்ள என் அன்பு உறவுகளே, கோயில் விசேஷம் நடக்குதே, நம்ம சுத்தபத்தமாக இருக்கணுமே, அது ஒரு பக்கம் நடக்குது, நம்ம ஒரு பக்கம் கட்டிங்க போடுவோம் என்று வந்திருக்கின்ற டாஸ்மாக் புகழ் நண்பர்களே, ஆமாம், நம்ம ஊராக இருந்தால் நேரம் நம்ம பாயை விரிச்சிருச்சுப்போம். உள்ளூர் சக்காலத்தி மக ஊரம் உட்காந்துட்டாளுகளே, நமக்கு இடமில்லை என்று மனதுக்குள்ளே 500 தீச்சட்டி வளர்க்கக்கூடிய அன்பு தாய்மார்களே, எது எப்படி இருந்தாலும் நீங்கள் அத்தனை பேருமே 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், நீங்கள் அத்தனை பேருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் அத்தனை பேருக்கும் MKRஇன் இரவு வணக்கம். இந்த நாடகம் என்ன நாடகம்னே தெரியாமல் சில பேர் வந்திருப்பேன். கதம்பம் பண்ணுறாங்களே, 1 மணிக்கு மேலே ஒரு 500 முழத்தை கூட்டத்துக்குள்ள விற்றுட்டு போவாங்களான்னு நினைப்பேன். கதம்பம் என்றால் என்ன அப்படின்னா, கதம்பம் அப்படின்னா எல்லாமே இதில் இருக்கும். பாட்டு, நகைச்சுவை, சிரிப்புன்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்களா சிரிச்சுக்கிட்டாச்சேன். ஒவ்வொரு ஆளாக போய் நான் கிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. கூட்டத்தில் இறங்கினா 4 நாள் ஆகும். ஆனால் இங்கே தாய்மார்களை பூரா அமர்ந்திருக்கேன். உலகத்தில் இந்திராணி அம்மை என்ற ஒரு தாயார் இல்லை என்றால் தெய்வீக திருமகன் உன்னா முத்துராமலிங்க தேவர் சித்தர் நமக்கு கிடைத்திருக்க மாட்டார்.
இந்த வாரம் அதுக்கு சங்கு ஊதுறேன் பாரு. இருப்பு அது ஊதுற வேற இடம். இங்கே நீங்கள் ஊதுனீங்கன்னா நான் பேசுறது கேட்காத, அப்போ நல்லா இருப்பியா? அப்பப்போ நீ பாட்டு புருன்னு ஊதி டான்ஸுக்காரி வரும்போது பாவாடை தூக்கிறாமாடா. புருஷன் வேற வந்திருக்காங்க ரெண்டு பேர். ஏன்னா இந்த தாய்மார்கள் இல்லை என்றால் நம்மெல்லாம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் இல்லைன்னா அந்த குழந்தைகள்லாம் அறுசுவை உணவு இல்லாமல் போயிடும். தந்தை ஒரு குடும்பத்தில் இல்லை என்றால் கல்வி போய்விடும். தாயினுடைய சுமையை சுமப்பது சிறு வயதிலே வேலைக்கு செல்ல வேண்டிய அவல நிலை இருக்கிறது தமிழ்நாட்டில். என் அன்பு உறவுகளே, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த எருவு மாட்டு போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாரு. இங்கே கேக்கு வெட்டிக்கிட்டு இருக்கேன். மணி ஆயிடுச்சா? அன்பு தம்பி, இங்கே டான்ஸாக வரவல்ல உள்ள டான்ஸாக வந்திருக்கின்ற என் அன்பு மருமகள் ஜெயப்பிரியா அவருடைய கணவர் அவர்களுக்கு வசந்த், என் அன்பு உடம்பிறந்த என் சின்னவன் வசந்த் அவர்களுக்கு பெரியகுளம் கிராமம் மட்டுமடையாது அத்தனை உறவுகள் சார்பாக ஜெயப்பிரியா டான்ஸ் அவருடைய கணவர் வசந்த் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy birthday to you.
ஏய் நொப்ப முட்டாமா என்னடா
கேக்குனே
கேட்க பூரா அன்னைக்கு அப்படித்தான் என் பிறந்த நாளைக்கு 5 கிலோ கொண்டு வந்தாங்க, 3.5 கிலோ இவனே தின்ட்டேன். அப்படி யானை மாதிரி தூர் வாடுறானே போண்டு.
ஹாப்பி பர்த்டேனே.
ஹலோ சார் போய் ஹலோ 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 என்ன இழுக்குது? எருத்துல தண்ணி ஊத்துனியா? எருத்துல தண்ணி ஒரு குடம் ஊற்றி விடு. நைஸா வை ப்ரோ, நைஸா இன்னும் 2 மாவை அரைச்சு நைஸா நைஸா திருக்குறா அந்த இதை மிச்சர் போட பிறட்டு பிறட்டு. ஏன்னா மைச்சட்டை வச்சுட்டே நாடகம். ஆனால் மைச்சட்டு கட்டுறது ரொம்ப கஷ்டம். என் அன்புக்குரிய உறவுகளே, உங்கள் ஊரை நாடி மைச்சட்டுக்கார வந்தாலும் சரி, உங்களை ஓட்டி வரக்கூடிய ஓட்டுநர்களையும் நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க ஐயா. தயவு செய்து நல்லா இருப்பியா. மைச்செட்டுலாம் போட வந்து தயவு செய்து மைச்செட்டு போகிற ஆளுங்க சட்டி ஓட்டு மேலே ஏறு. நீ பாட்டு சட்டியை கழட்டி ஏறிடுற. அன்னைக்கு ஒரு ஆள் என்னென்ன ஆம்பு கேட்குறிய உள்ளே இருக்குன்றேன், அது பாம்புன்னு அவனுக்கு தெரியாது. இந்த மாதிரி இவன் நிறையா இருளடிச்சது மாதிரி இருக்கேன். அப்படி ஈண்டு இந்த உலகம். என் தாய்மார்கள் அத்தனை பேருமே நான் ஏன் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் கிடையாது தாய். ஏன்னா உங்களை மாதிரி சீரியல் பார்க்க உலகத்தில் ஆள் இல்லை. ஆமாம், டிவியை தள்ளியெல்லாம் பார்க்காதியா தாய். டிவிக்குள்ளேயே தலையை விடு, தலையை விட்டு பாரு. டிவியில் சீரியல் நடிக்கும் போது ஒரு பொம்பளை செத்து போயிட்டான்னா அங்கன்னு அழுகாத. எல்லா பொம்பளையும் சேர்ந்து நீர்மாலைக்கு போயிட்டு வந்து அழு. குடத்தை உடச்சு புருஷனுக்கு சோறு இல்லை, பிள்ளை வெளியே இருந்தால் யாரும் கழுவுறது இல்லை, சீரியலை மட்டும்தான் ஐயோ ஓடுறானே, வெட்டி விட்டானடி, வெட்டி விட்டானா, 100 நாள் வேலை பூரா அதெல்லாம் பேச்சு. அது வெட்டி விட்டாண்டி, அவனுக்கு அது வேணுமுடி. அவங்க காசுக்காக சீரியல் எடுக்கிறேன், நீ காசை கரியாக்கிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா எல்லாமே ஒரு பொழுதுபோக்குத்தேன். நாடக கலையா இருந்தாலும் சரி, எந்த கலையா இருந்தாலும் சரி, கலையோட இதை மட்டும் பாருங்க. இன்னைக்கு சினிமா எல்லாரும் பாக்குறீங்க, ஒவ்வொரு நடிகர் ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20 200 அடி கட்ட விட்டுல பால் அபிஷேகம், தவறி விழுந்தா அவனுக்கு கடைசி பால். அதை எல்லாம் சிந்திச்சு பாருங்க. உலகத்திலே நீங்க யாருக்கும் கட்ட விட்டு வைக்கணும், ஒரு பிரேம் போட்டு வைக்கணும்னா பெத்த தாய் தகப்பன்னு வைங்க. பெத்த தாய் தகப்பன் இல்லாம கிடையாது. யாரு சொன்னாவா இங்க வாரு தாய், நீ சொன்னவனே கேப்பையாக்கம். இப்ப எத்தனை பேர் இருக்கிய நான் சொல்ற மாதிரி கேப்பையாக்கம். அடே கருப்புசாமி இங்க வாடா, சாயல போய் ஜாமான் வாங்கிட்டு வாடா. உடனே வருகிறேன் தாயே, சாமான் மட்டும் வாங்க வேண்டுமா, வேற என்ன வேண்டும் கூறுங்கள் தாயே சொல்லுவானாக்க. சொல்ல மாட்டேன். ஏய் கடைக்கு போயிட்டு வாடா. ஏய் ஓ வேலை மசில பாரு, தன்னால 20-20 டோனி அவுட் ஆயிட்டாப்புல. ஆமா இந்த கிரிக்கெட்டு அடாடாடா தமிழுடைய வீர விளையாட்டு என்னன்னா ஜல்லிக்கட்டு தான். அதுக்கப்புறம் கபடி. ஆனா கிரிக்கெட் என்பது நாட்டுடைய விளையாட்டு. அந்த கிரிக்கெட் வந்து ஆர்வம் வேணும். ஆனா அதுல ஒரு பேட்ஸ்மேன் ஏன்னா நமக்கே பதட்டப்படும். நீங்க யாராவது வந்து இந்த மைக்கில் பேசுங்களேன், நடிங்க. ஆனா அவன் அத்தனை லட்சம் பேர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க உலக நாடுகளே. அவன் எவ்வளவு ப்ரெஷர்ல கிரிக்கெட் விளையாடுவான். அவன் அவுட் ஆனவனே இவங்க பூரா இளவட்டம் பூரா பேசிக்கிறாங்க. அந்த பால் அவரு ஆமா அவர் இறங்கி வந்து அது ஆன்னு தப்புடா மச்சான், அந்த ஆப்புல அடிச்சிருந்தானா சிக்ஸ் போயிருக்கும். நீ போய் மைத்த புடுங்கு போப்பா. அது ஒரு ரன்னுக்கு 5, ஒரு ரன்னுக்கு 6 ரன்னு வை, ஒரு பாலுக்கு மைத்த புடுங்க.
சிக்ஸர்
அது இல்லடா, நம்ம வய டிவியில ஏறி உட்காந்துறான்டா, இப்படியே ஏறி. நானா ஒரு காலத்துல அப்படி பார்த்தோம். ஆனா எல்லாத்தையுமே நம்ம கத்துக்கிறவன். அதே மாதிரி பெத்த தாய் சொன்னா யாரும் கேட்பதில்லை. ஆனா தன் காதலி போன் அடிச்சா இந்த வத்தியா இந்த வத்தியா நீர் கசிவு ஏறி போட்டுச்சுவார். நேரம் பேசிக்கிட்டு இருக்கானா? பேசட்டும். காதல் பண்ணுங்க. காதல் பண்ணும்போது பக்கத்துல எவனும் வெளித்தரவு இருக்கான்னு பார்த்துட்டு போட பேசுறான். அன்னைக்கு ஒரு இளவட்ட பையன் காதலிட்ட போன் அடிச்சிருக்கேன். போன் அடிச்சு அந்த பிள்ளை முத்தம் கேட்டிருக்கு. இவன் வெளியே இருந்துகிட்டே முத்தம் கொடுத்தவன் பக்கத்துல ஒரு பெரியவர் உட்காந்து வெளியே இருந்ததை பார்க்கல இருக்கேன். அந்த பெரியவர் சுத்தி சுத்தி பார்த்துருக்காரு, பண்ணி கிண்ணி வந்துருச்சோ. திருப்பி இவன் படக்கணும் வேமா கூடான் இருக்கேன். அந்த ஆளு வேறு கட்டையோட புட்டிங்கி மடக்குன்னு விழுந்து காலு கழுவாம செங்கக்கல்ல தொடச்சிட்டு இந்த கரகமாடா என்ன அருணு சிரிக்கிறிய, என்ன நீ பண்ணிருக்க சேது?
தீயா வளசேனு சேது.
ஏய் சேது ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, ஆட்டோ சேது. ஏய் ஏய் வண்டாப்புல வண்டாப்புல மாமதுரை அன்னக்கொடி மாமதுனி அன்னரடி மதுரை மெச்சம் வண்ண கொடி மாமதினி நல்லா குத்து அடி. ஏ பட்டாசு ஏ வாராசு ஏ மாமதுரை அன்னக்கொடி ஏ வாமதினி ஏ அன்னேரடி ஏ மதுரை மெச்சம் வண்ண கொடி வாமதினி நல்லா குத்து அடி.
ஓஹோ கொடி
ஏ பட்டாசு ஏ வாராசு. காதல் பண்ணுங்க. காதலே நான் தவறு என்று சொல்வதற்கு இங்கே பட்டிமன்றம் பேச வரவில்லை அன்பு உறவுகளே. ஆனால் எவ்வளோ காதல் செஞ்சாங்களோ உங்கள் மனசுக்கு பிடிச்சது மாதிரி பெண்ணை காதலை செஞ்சாரு, பெண்ணை ஆணை காதல் செஞ்சாலும் சரி, பெத்ததாய் தப்பன் சமூகத்தோடு அவங்க மனது புண்படாமல் திருமணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அண்ணே உனக்காக ஒரு பாட்டு வச்சிருக்கேன்னே, அதை தேவை பாட போறேன். இந்த குறைச்சு விட்டேன். Hello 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 hello. ஆடு வச்சிருந்தேன் உனக்கு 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 ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 ஏக்கர் நிலம் வச்சிருந்தேன். எல்லாரும் 15,000க்கு செல்லு வச்சிருக்காங்கன்னு 1.5 லட்சத்துக்கு ஆப்பிள் செல்லு வாங்கி வச்சிருந்தேன். சாயல்குடி மெயினில் 50 ஏக்கர் நிலம் வாங்கி போட்டிருந்தேன். பொண்டாட்டிக்கு 150 ரூபாய் நகை சேர்த்து வச்சிருந்தேன். பணம் பெருத்து போச்சே என்ன செய்யறதுன்னு முதுகுளத்தூர்ல 2 பொம்பளைய வச்சிருந்தேன். அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் 50 செம்பரி ஏ 50 செம்பரி ஆடு வச்சிரு, அழகு ரேசு வண்டி வச்சிரு, 4 மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா.
குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகும் அப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அத யாரும் கேட்கல.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக் கடைய தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே.
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதான அடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதானே அடிச்சு புட்டே.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலம் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட ஜரக்கடிச்சு காலையில 5 மணிக்கெல்லாம் அடிச்சு வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைய பெத்ததாய் தகப்பேன் பிறந்த பிள்ளைய பார்க்காம குடலும் தாண்டா வெந்தது. தொடர்ந்து 20 ஆண்டு காலமா சோறு தண்ணி இல்லாம அந்த சரக்கு மட்டும்தான் போதும்னு அடிச்சவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 சம்பரி ஆடு வச்சிருந்தேன், மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடம் 10 பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு கற்பு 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 சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்.
நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷமிதுடா இருக்க இருக்க கொள்ளுதாடா அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதான அடிச்சதுண்டு.
பொண்டாட்டி கொலுச வித்து பீருத்தானே அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா, பசும்பொன் உண்ணா முத்துராமலிங்க தேவர் ஐயா, APJ Abdul Kalam ஐயா, பெரிய பெரிய பாட்டன் சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி MKR மதிக்கிறேன். குடிச்சது போதும், நீங்கள் எல்லாம் இந்த பிறவி ஒரு தடவை தான். இனிமேல் நானும் உங்களை பார்க்க முடியாது, நீங்களும் என்னைய பார்க்க முடியாது. அடுத்த பிறவிலாம் கிடையாது. பொண்டாட்டி பிள்ளை பெத்ததாய் தகப்பன் சொந்த வந்தத்தோட நீங்கள் குடியை விட்டு 100 ஆண்டு காலம் நல்லா இருக்கணும்னு இதில் குடிச்சிட்டு வந்த ஆள் இந்த பாட்டை என்ன மயத்துக்கு பாடினான்னு என்னை கோத்தாங்கம்மான்னு வஞ்சாலும் மேடை மேடைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டை பாடிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 சம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி நாலு மரச நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.